வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. முன்னாடி ஒரு வாட்டி ஒரு பெரிய பப்பாயா வெட்டி சாப்பிட்டுட்டு அதோட விதையை போட்டோம்ல, அதோட கன்று தான் இங்கே வளருது. இது வந்து பைத்தங்காய் விதை போட்டு கொடி வளருது, காராமணி பூவும் வந்துருச்சு பாருங்கள். வெள்ளை கலர் பூ, அப்புறம் மஞ்சள் கலராக இருக்குது. ரெண்டு கலரில் பூ இருக்குது அதில். இப்போ காய் வந்துடும் அதில். வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா கொடி கட்டி விட்ருக்குறாங்க. இந்த தம்பி இப்போது இந்த மரத்தில் ஏறி எங்களுக்கு பழம் பறித்து போட போகிறாரு. அது என்ன பழம்னா பம்பளி மாஸ் பழம். இங்கே இருக்கிற மரத்தில் இருக்கிற பழம் வந்து கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். இனிப்பும் புளிப்பும் கலந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற இடத்துல இருக்கிறது கொஞ்சம் கசப்பு கலந்து வரும். இது வந்து இப்போ கொஞ்சம் பச்சையாக இருக்குது. ஃபுல் மஞ்சளாக மாறிச்சுன்னா நல்லா பழுத்து இருக்கும் பழம், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். இப்போ அவசரப்பட்டு நாங்கள் எடுத்தோமான்னு தெரியல. அப்படியே பக்கத்தில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டீ லீவ்ஸ் இருக்குது. அதாவது இது ரொம்ப ஸ்பெஷலான டீ லீவ்ஸு. சில்வர் டிப் டீன்னு சொல்லுவாங்க, ரெட் டீனும் சொல்லுவாங்க. இப்போ நான் க்ரீன் டீ ரெடி பண்ணுறதுக்காக இதை பறிக்கிறேன். வெறும் அந்த டிப்பை மட்டும்தான் எடுக்கணும். இது பார்த்திங்கன்னா மினுக்கும் சில்வர் மாதிரி. அந்த இலையெல்லாம் இப்படி பார்த்திங்கன்னா கிட்ட மினுக்கும். இது வந்து ஒரு டார்க்கு ஒரு மாதிரி லீவ்ஸ் வந்து ப்ரௌன் மாதிரி அந்த மாதிரி இருக்கும். மற்ற ஆர்டினரி டீ லீவ்ஸை விட இது வித்தியாசம்தான். இது வந்து எதுக்கு அவ்வளோ ஸ்பெஷல்னால், நம்ம ஹார்ட்டுக்கு போகிற நரம்பில் இருக்கிற பிளாக்கை கூட கிளியர் பண்ண ஹெல்ப் பண்ணுது. அது கூடவே சேர்த்து க்ரீன் லீவ்ஸும் எடுத்துக்கிறேன். ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி நான் வந்து க்ரீன் டீ செஞ்சு வச்சுக்க போகிறேன். அதுக்கு தான் இப்போ பறிச்சிட்ருக்குறாங்க பாருங்கள். வெறும் டிப் மட்டும்தான் பறிக்கிறாங்க. இவ்வளோ கிடச்சிது. இந்த டிப் மட்டும்தான் எடுக்கணும். அதில் தான் க்ரீன் டீ செய்வாங்க. பெரிய லீவ்ஸ் போடக்கூடாது. இப்போ பாருங்கள், இதை நல்லா நம்ம வந்து கையை வச்சு கசக்கிட்டு அது அப்படியே சுருங்கிரும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், வெயிலில் காய போடக்கூடாது, நிழலில் தான் காய போடணும். வெயிலில் போட்டிங்கன்னா காஞ்சி தூள் தூளாக ஆகிடும் இலை. நிழலில் போட்டிங்கன்னா அப்படியே சுருண்டு வரும் ஒரு மாதிரி. அதுக்கப்புறம் ஈரத்தன்மை இதில் இருக்கக்கூடாது. ஈரத்தன்மை இருந்துச்சுன்னா ஃபங்கஸ் மாதிரி வந்துடும். நல்லா ட்ரை ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம ஒரு நல்ல சுத்தமான பாட்டிலில் போட்டு வச்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்க, நல்லா க்ரீன் டீ குடிக்கலாம். இந்த டீ வந்து குடிக்க ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது மற்ற கடையில் வாங்குகிற க்ரீன் டீயெல்லாம் கொஞ்சம் கசப்பு கலந்த மாதிரி இருக்கும். இது நம்ம ஃப்ரெஷ்ஷாக எடுத்து ரெடி பண்ணுறதுனால குடித்தா ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு தான். கசக்கவே கசக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எப்போவுமே இப்படி தான் வீட்டுக்கு செஞ்சு வச்சுப்பேன்.
அப்படியே நிழல்லையே காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு பாட்டிலில் போட்டு வச்சுக்கலாம்.
இந்த ரெண்டு நாய்க்குட்டி, ஆண் குட்டி ரெண்டும் ஃபார்மில் விளையாடிட்டுருக்குது. அங்கே குட்டி போட்டு அங்கேயே வளர்ந்து விளையாடிட்டுருக்குது. இப்போ இது ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று எடுத்து வளர்க்கலாமான்னு பார்க்குறோம். ஏன்னா ராக்ஸிக்கு அடுத்தது நம்மக்கிட்ட வேறு நாட்டு நாய் ஒன்று வேணும். அதனால் எதை செலக்ட் பண்ணுறதுன்னு தெரில. இப்போ இந்த பம்பளி மாசை வெட்டி பார்த்துடலாம். பார்க்குறதுக்கு அவ்வளோ பெரிய பழம் மாதிரி இருக்கும். ஆனால் வெட்டி பார்த்தா உள்ளே சின்னதாக தான் இருக்கும். அவ்வளோ பாதுகாப்பாக இருக்கும் இந்த பழம். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. நிறைய பேருக்கு தெரியாது இந்த பழத்தை சாப்பிடலாமான்னு. சில பேர் வீட்டில் வந்து அழகுக்காக வச்சுருப்பாங்க. ஏன்னா இந்த மரத்தில் வந்து பெரிய பெரிய காய் தொங்கும், அப்படியே பெருசு பெருசாக. அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். வீட்டு வாசல்லலாம் வச்சுருப்பாங்க. இது வந்து ஒரு புளிப்பும் இனிப்பும் கலந்த டேஸ்ட்டில் இருக்கும், நல்லாயிருக்கும். இந்த பழத்துலேயே ரெண்டு கலர் இருக்குது. ஒன்று வந்து பிங்க் கலராக இருக்கும் உள்ளே, ஒன்று வந்து எல்லோ கலரில் இருக்கும்.
காய் நல்லா பெருசாக இருந்தது, ஆனால் கட் பண்ணால் பிஞ்சு சின்னதாக இருக்குது. அங்கே பாருங்க.
இப்போ நான் ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் தான் கட் பண்ணுறேன். எதுக்குன்னா நைட்டு டின்னருக்கு நூடுல்ஸ் செஞ்சுக்கலான்னு முடிவு பண்ணி இதை கட் பண்ணிகிட்ருக்குறேன். நம்மக்கிட்ட தான் நிறைய ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் இருக்குது, அதனால் சாயந்தரமே கட் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 7 மணி இருக்கும். நான் வந்து பீன்ஸு, கேரட், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுக்கிட்டு நூடுல்ஸ் பேக்கெட் இருந்துச்சு. நானும் ஆண்டியும் மட்டும்தான். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஊருக்கு போயிருந்தாங்க. அதனால் 2 பேருக்கு நைட்டு நூடுல்ஸ் செஞ்சுக்கலான்னு முடிவு பண்ணி இதெல்லாம் கட் பண்ணிகிட்டு இருந்தேன். நாங்கள் அடிக்கடி நைட்டில் வந்து போர் அடித்தா நூடுல்ஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று செஞ்சுப்போம். சின்ன ஃபேமிலி தானே, அதனால் நம்ம எது தோணுதோ அதை செஞ்சுக்கலாம். எப்போவுமே என்னோடய ஹஸ்பண்ட் தான் நூடுல்ஸ்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்ப நல்லா செய்வாங்க. நம்ம இதெல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து கடகடன்னு செஞ்சு கொடுத்துருவாங்க. ரொம்ப நல்லா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இன்றைக்கி இல்லை, அதனால் நானே செஞ்சுக்கிறேன். இந்த பேக்கெட் தான். தண்ணி கொதித்ததுக்கப்புறம் நான் வந்து எல்லாத்தையும் காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். அதெல்லாம் போட்டுட்டு அந்த மேகிக்குள்ளேயே இருக்கும்ல மசாலா, அதை வந்து கொட்டி வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த மேகியை வந்து வெட்டி அதை 2-4 துண்டாக உடச்சிட்டு அதில் போட்டுட்டேன். அவ்வளோதான். கொஞ்சம் இங்கே குளிர் இருக்கும்ல நைட்டில், அப்போது சுட சுட இந்த நூடுல்ஸ்லாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சில நேரத்தில் ரொட்டி போட்டுப்போம், இல்லைனா ஃப்ரைட் ரைஸ் மாதிரி செஞ்சிருவோம். இந்த மாதிரி எது எது நமக்கு தோணுதோ அதை செஞ்சிட வேண்டியதுதான்.
இது பாருங்கள், நம்ம முட்டை தான் இது, நம்ம நாட்டுக்கோழி முட்டை. அதை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்ப்ரிங் ஆனியன்ஸ் போட்டுட்டேன், அவ்வளோதான். இன்றைக்கி மத்தியானம் பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் மோஜு செஞ்சோம், பிரிஞ்சால் மோஜு. இது எப்படி இருக்கும்னா புளிப்பு, இனிப்பு, காரம் எல்லாம் கலந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முதல்ல கத்திரிக்காவை வந்து மெலிசாக கட் பண்ணி உப்பு மஞ்சள் போட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்து வச்சுக்கணும். அதுக்கு அடுத்தது அதுக்கு சின்ன வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணும். இதுக்கு வந்து சோயா சாஸ் வேணும், அதுக்கப்புறம் டொமேட்டோ சாஸ் வேணும், அதுக்கப்புறம் சில்லி பீஸ் வேணும். எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டாச்சு. இப்போ எப்படி செய்கிறோன்னு பாருங்கள்.
இது வந்து இந்த கத்திரிக்காய் பொரிச்ச எண்ணெய்.
4-5 பூண்டை தட்டி வச்சு அதில் போட்டு பொரிக்கணும் எண்ணெயில். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கொஞ்சம் அப்படியே முழுசாக போடணும், ரொம்ப வதங்கக்கூடாது வெங்காயம். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய், தக்காளி எல்லாத்தையும் லைட்டாக தான் வதங்கணும், ரொம்ப வதங்கக்கூடாது. அப்புறம் சில்லி பீஸ், காரம் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். கொஞ்சம் சோயா சாஸ் ஊற்றணும். அப்புறம் டொமேட்டோ சாஸ். இதெல்லாம் ஊற்றும் போது டேஸ்ட் வித்தியாசமாக ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சமாக சுகர் போடணும், அதிகமாக போட்டுறக்கூடாது, அப்புறம் இனிப்பு அதிகமாக தெரியும். கொஞ்சம் சுகர். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு, ஏற்கனவே கத்திரிக்காய் பொரிச்சப்போ உப்பு இருந்துச்சுல, அதனால் பார்த்து போடணும். இப்போது பொரித்த கத்திரிக்காவை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வேணும்னா வினிகர் ஊற்றிக்கலாம், வினிகர் ஊற்றினா இன்னும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி லஞ்சுக்கு இதான் செஞ்சோம், ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை வந்து சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம், சாம்பார் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே, பிரிஞ்சிக்கு கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்றைக்கி சாயந்தரம் வந்து நான் செஞ்சு வச்ச க்ரீன் டீயை போட்டேன். எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். ஒரிஜினல் க்ரீன் டீ எந்த கலரில் வரும்னு நான் காட்டுறேன். நல்லா கொதித்த தண்ணியில் கொஞ்சம் போட்டால் போதும். போட்டுட்டு ஃபில்டர் பண்ணுறேன். எந்த கலர் வருதுன்னு பாருங்கள். ஒரு மாதிரி இந்த மஞ்சள் கலர் வரும் லைட்டாக, ரொம்ப நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. இது மற்ற க்ரீன் டீ கொஞ்சம் கசக்கிற மாதிரி இருக்கும், இது நம்மளே ரெடி பண்ணது கசப்பே இருக்காது, நல்லாயிருக்கும் குடிக்க. ஸ்மெல் கூட நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இன்றைக்கி வீடியோவில் தான் மக்களே, நாளைக்கு மறுபடியும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.